தான் சொல்லலை நம்ம குடாப்புக்குள்ளே எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்கணும் கையை விட்டு பார்க்குறது இதெல்லாம் பண்ணக்கூடாது அதே மாதிரி சின்ன பிள்ளைங்கள போய் குடாப்பை ஓப்பன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது ஏன்னா இந்த பாம்புகள் கோழிக்காக இருந்தும் வரும் இதுதான் நல்ல பாம்பு இப்போ அந்த மக்கள் தகவல் சொல்லியிருந்தாங்க அதில் ஒரு கோழி நாலஞ்சு குஞ்சு அதில் ஒரு குஞ்சு மட்டும்தான் பொழைச்சிச்சு தலைவனை பார்த்தியில எவ்வளோ பெருசுன்னு மிக பெரிய பாம்பு நல்ல பாம்பு இதோடைய ஆக்ரோசத்தை பற்றி கோபம் எல்லா பாம்பும் விட்டோடனே என்ன பண்ணும்னா தெரித்து ஓடும் ஆனால் இந்த பாம்புனுடைய திமிர பற்றியில இதுதான் நல்ல பாம்புன்னு சொல்கிறது மிக கொடிய விஷம் கொண்ட நல்ல பாம்பு அந்த மாணவநல்லூர் மக்களுக்கு மிக்க நன்றி தகவல் சொன்ன நண்பருக்கு மிக்க நன்றி இந்த மாதிரி பாம்புகள் இன்னைக்கு அந்த வீட்டுக்காரருக்கு அதிர்ஷ்டம் தான் சொல்லணும் அது அந்த கடவுளுடைய செயல் ஏன்னா அதுக்குள்ளே கையை விட்டும் எதுவும் செய்யலை இதுக்கு பேருக்கு தகுந்தாத போல நடந்துக்கிச்சு இருந்தாலும் அந்த கோழிகள்லாம் இறந்துருச்சு இந்த குஞ்சுகள்லாம் இதாகிடுச்சி உங்கள் வயிற்றுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு குஞ்சு ஐக்கியமாயிருச்சு இதில் திமுற காட்டுக்குள்ளே கொண்டாந்து விட்டோம்னா போகிறதே கிடையாது நம்மளை எதிர்த்து தான் நிற்கும் அது இந்த பாம்பினுடைய குணாதிசயமே இதுக்குன்னு தனி திமிர் இருக்கும் இந்த நல்ல பாம்புகளுக்கு அது அது அப்படியே